இந்த வருடம் அனுமன் ஜெயந்தி, அதாவது ஹனுமன் பிறந்த தினத்தை தான் நாம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, அதாவது 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. மார்கழி மாதத்திற்கு 4ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் அமாவாசையும் வருகிறது. ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அனுமன் ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக அமைந்துள்ளது. ராமருடைய தீவிர பக்தர் தான் ஹனுமன். மிகவும் வல்லமை மிக்க பகவான் தான் அனுமன். அவருடைய வலிமை, ஞானம், ஆழ்ந்த பக்தி, பணிவு, சிறந்த தைரியம், ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல், சிறந்த ஒரு சேவகர். அஞ்சனைக்கும் கேசரிக்கும் பிறந்தவர்தான் ஹனுமன். ராமரின் தீவிர பக்தர் ஹனுமன் அவர்கள். தைரியம், ஆழ்ந்த பணிவு, சிறந்த ஒரு சேவகர், தீராத பக்தி கொண்டவர் ராமன் மேலே. அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஹனுமன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயரை நினைத்து 108 முறை ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றிவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனதார 108 முறை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு காரியம் தடையாக இருந்தால் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
108 என்ற எண்ணிக்கையில் வடை மாலை கோர்த்து அதை ஆஞ்சநேயர் சிலைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று போடலாம். அதே போல் வெற்றிலை 108 என்ற எண்ணிக்கையில் கட்டி ஆஞ்சநேயருக்கு போடலாம். ஹனுமன் ஜெயந்தி என்று அனுமன் கோவிலுக்கு செந்தூரம் வாங்கி கொண்டு கொடுங்க. மல்லிகை எண்ணெய், அதோடு வெற்றிலை பாக்கு, இது மூன்று பொருட்களையும் அனுமன் ஜெயந்தி என்று அனுமனுக்கு மிகவும் பிடித்த பொருள், இந்த பொருளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. தடைகள் நீங்கணும், தைரியம் கிடைக்கணும், வல்லமை பெறணும், சிறந்த ஞானம், அறிவு, அதாவது உடல் வலிமை அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அனுமன்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டிக்கிட்டு நீங்கள் அனுமன் ஜெயந்தி என்று முழுமையாக விரதம் இருந்து அன்றைய விரதத்தை கடைப்பிடிங்க. உங்கள் வேண்டுதலை அனுமன் அவர்கள் நிறைவேற்றி வைப்பார். அன்றைய தினத்தில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை 108 முறை, அதாவது காலையில் உணவு அருந்தாமல் 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிங்க. அல்லது ஒரு நோட்டு பேனா எடுத்து எழுதுங்க. இப்படி எழுதி உங்கள் வேண்டுதலை